வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான இலவச வேலைவாய்ப்பு ஒரு 4 லொக்கேஷனில் இந்த நிறுவனம் இருக்குது. ஒரு லீடிங் டயருடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 150க்கு மேலேயே இருக்குது. மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த வேலைவாய்ப்பில். இதற்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குவாலிஃபிகேஷன் பொறுத்தவரையிலும் 10th முடித்தவங்க, 12th, ITI, இது போக டிப்ளமோ அண்டு எனி டிகிரி, இதில் அரியர் இருந்தாலும் சரி இல்லை டிஸ்கன்டினியூ கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசு மேலே 35 வயசுக்குள்ள இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 இடத்துல இருக்குது. சென்னையில் Thiruvottiyur second one, Arakkonam, third one பார்த்தீங்கன்னா திருச்சியில் பெரம்பலூர். எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் டேக் ஹோம் சேலரி உங்கள் கையில் 17,500 வரைக்கும் கிடைக்கும். இது போக ரூம் அலவன்ஸ்னு சொல்லிட்டு மாதம் மாதம் 2000 ருபீஸ் கொடுக்குறாங்க சென்னை லொக்கேஷனில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும். சென்னையை தவிர மற்ற லொக்கேஷனில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா கம்பெனி அக்கமடேஷன் சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அது ரெண்டல் பேசிக்கில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க, லோ காஸ்ட்டில். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ABC 3 shift ரொட்டேஷனலாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டு தான். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் மிஷின் ஆப்ரேட்டர், ப்ரொடக்ஷன் ஹெல்ப்பர் டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ணுவீங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒர்க்கிங் டேத்தில் 2 டைம் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க கம்பெனிஸ்லேருந்து. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது நீங்கள் என்கொயரி பண்ணணும்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணாத பட்சத்துக்கு செகண்ட் ஒரு மொபைல் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கும் கால் பண்ணி பாருங்கள். அப்படி எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு டயர் மேனுஃபேக்சரிங் கம்பெனின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சென்னை, திருச்சி, அரக்கோணம் லொக்கேஷனில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.